நம்ம உலகத்துல இருக்க நம்பவே முடியாத ரொம்பவே வித்தியாசமான பழங்கள். அதுலயே நம்பர் 1ல சொல்ல போற பழத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் 3 பேஷன் ஃப்ரூட். இந்த பழம் சாப்பிட்டா பயங்கரமா தூக்கம் வருமா. இந்த பழத்துல இருக்க கார்பன்ற ஒண்ணு நம்ம பாடி ஃபுல்லா ரிலாக்ஸ் பண்ணி நல்லா தூங்க வைக்குமா. இந்த பழத்தோட ரேட்டு 1 kg 500 ரூபாயாம். தூக்கம் வராதவங்க தூக்க மாத்திரைக்கு பதிலா இந்த பழத்தை சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். நம்பர் 2 சொலைனா மேமோசா. பாக்குறதுக்கு அழகா இருக்கேன்னு பிச்சு சாப்பிட்றாதீங்க, இது விஷத்தன்மை கொண்டது. அப்புறம் ஏன் இதை வளர்க்குறாங்கன்னா கரப்பாம்பூச்சி மருந்து, எறும்பு மருந்து, டிடர்ஜென்ட் போன்ற பொருட்கள் தயாரிக்க இந்த பழத்தை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பல ஊர்கள்ல சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்கு இந்த பழத்தை யூஸ் பண்றாங்களாம். ரொம்பவே வித்தியாசமான நம்பர் 1 பாக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆப்பிள் சாப்பிட பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்பர் 1 கேட்மேன். இந்த பழங்கள் யானைகளுக்கு ரொம்பவே பிடிக்குமா. ஜாம் சட்னிலாம் செய்யறதுக்கு இந்த பழத்தை யூஸ் பண்றாங்களாம். இந்த 3 பழங்கள்ல உங்களுக்கு எந்த பழம் பிடிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.